புத்தாண்டு பிறக்க இன்னும் நாற்பத்தி இரண்டு நாட்கள் உள்ள நிலையில் சிவகாசியில் டைரி தயாரிப்பு தொழில் விறுவிறுப்படைந்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் சிவகாசியில் பட்டாசு தீப்பெட்டி தொழிலுக்கு அடுத்தபடியாக அச்சகத் தொழிலில் சிறந்து விளங்குகிறது. நோட்டு புத்தகங்கள், நாட்காட்டிகள், டைரி உள்ளிட்டவை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட அச்சகங்கள் புத்தாண்டுக்காக தற்போது டைரி தயாரிப்பில் மும்முரம் காட்டி வரும் நிலையில் மூலப்பொருட்களின் விலை இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை உயர்ந்திருப்பதால் டைரி விலையும் உயர்ந்திருப்பதாக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களோட டைரி தயாரிப்பில் சுமார் அறுபது சதவிகிதம் அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் தான் ஏற்றுமதி பண்ணுறோம். நாற்பது பர்சன்ட் தான் இங்கே லோக்கல் மார்க்கெட் கொடுக்குறோம். அந்த நாற்பது பர்சன்ட்லேயும் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் ரீட்டைல் சில்லறை வியாபாரம் எங்கள் ஷோரூம்ஸ் மூலமாக பண்ணுறது, டீலர் மூலமாக பண்ணுறது. மீதி எல்லாமே பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நேரடியாக நாங்கள் வந்து டைரெக்டாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக இந்த வருஷம் கடைசியில் பேப்பர் விலை ஏற்றுறதுனால கொஞ்சம் விலைவாசிகள்லாம் கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சிவகாசியில் அச்சகத் தொழிலை நம்பி பல லட்சம் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். பல்வேறு வண்ணங்களில் இங்கு தயாரிக்கப்படும் டைரிகளுக்கு உலக அளவில் பெரும் வரவேற்பு இருந்து வருகிறது. இந்நிலையில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் கூடுதல் ஊதியம் கொடுக்கும் நிலைக்கு அச்சகங்கள் தள்ளப்பட்டாலும் மின் தடை ஏற்படாமல் இருப்பதால் பணிகள் தொய்வின்றி நடந்து வருவதாக தயாரிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஸோ கேலண்டர் டைரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்குது. ஸோ கேலண்டரில் ஸ்பெஷல் கேலண்டர்னு பார்த்தீங்கன்னா டைக்கட் கேலண்டர், அப்புறம் அந்த மோட்டிவேஷனல் கேலண்டர், இந்த மாதிரியான கேலண்டர் வந்து போயிட்டுருக்குது. குழந்தைகளோட ஃபோட்டோஸ் சம்மந்தமான கேலண்டரும் வந்து இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். டைரியில் பார்த்தீங்கன்னா கோ கிரீன் டைரி, ஸோ நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்கிற மாதிரி அந்த டைரிஸ், பென் இன்செர்ட் பண்ணுற மாதிரியான டைரிஸ் எல்லாமே வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது மூலமாக எங்களுக்கு நிறையா ஆர்டர்ஸ் வந்து லோக்கலில் மட்டும் இல்லாமல் ஃபாரினில் எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
புத்தாண்டு பிறக்க இன்னும் நாற்பத்தி இரண்டு நாட்களே இருப்பதால் டைரி தயாரிப்பு விறுவிறுப்படைந்துள்ளது. தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம் என பல்வேறு மொழிகளில் டைரிகள் தயாரிக்கப்படுவதால் பல கோடி ரூபாய்க்கு டைரி வர்த்தகம் நடைபெறும் என கூறுகின்றனர் தொழிலாளர்கள்.
ரெடிமேட் காலண்டர் பார்த்தீங்கன்னா corporate calendar, monthly calendar, wall calendar, இந்த மாதிரி இது டைரி டைரியை பொறுத்த மாதிரி எக்ஸ்போர்ட் டைரி, இம்போர்ட் டைரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட் டைரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் டைரியில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்க டிசைனர் ஒர்க் பண்ணுற கொடுக்குற டிசைனு, இல்லாட்டி கட்சி சம்மந்தமான டிசைனு, இல்லாட்டி எக்ஸ்போர்ட் ஃபாரின்லேருந்து அவங்க கொடுக்குற டிசைன், இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பத்து ரூபாய் வரை டைரி, நாள்காட்டிகள் உள்ளிட்டவற்றின் விலை உயரும் என கூறப்பட்டாலும் நவீன முறையில் தயாரிக்கப்படுவதால் மக்களிடையே வரவேற்புக்கு பஞ்சம் இருக்காது என்றே கூறப்படுகிறது. Maheshkumar, News seven Tamil, Virudhunagar.